வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முருகனுடைய சிறப்பு வாய்ந்த கோவில்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவ சமாதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே புகழ் பெற்று இருக்குது. இந்த ஜீவ சமாதியில் சென்று வழிபட்டு வந்தாலே வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. இனி மலையிலேயே சுற்றி திரிந்திருந்த ஒரு சித்தர் தாங்க கணக்கன்பட்டி சித்தர். இவரை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முதல் முறையாக உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்று தாங்க முருகன் கோவில். முருகன் கோவில்களை அறுபடை வீடுகளாக பிரித்து நம்ம வழிபடுறோம். முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்று தான் பழனி மலைங்க. இந்த பழனி மலைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊர் தான் கணக்கன்பட்டி. மேலும் இந்த ஊரில் இருக்கக்கூடிய சித்தரை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பழனியில இருந்து சுமார் பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குதுங்க கணக்கன்பட்டி ஊர். இந்த கணக்கன்பட்டியை வாழ்ந்த சித்தரை பற்றி பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில பிறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் தாங்க பழனிசாமி. இவர் தன்னுடைய வாழ்க்கையை பொது வாழ்வில் அர்ப்பணித்து கொண்டு தினமும் பார்த்தீங்கன்னா கடவுளுக்காக பணியாற்றி வந்திருக்காரு. இவருடைய உடல் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் கொண்ட சட்டைன்னு அழுக்கான வேட்டியை மட்டும்தான் இவர் அணிந்திருப்பாராம். அது மட்டும் இல்லைங்க, இவர் ஒரு பெரிய மூட்டையை வைத்து கொண்டே தான் இருப்பாராம். அதனை எங்கு சென்றாலே தூக்கி கொண்டே தான் செல்வாருங்க. அந்த மூட்டையை யாரேனும் தொட வந்தாங்கன்னா மிகவும் கோபமாக கத்தி அவர்களை விரட்டி அடித்துடுவாரு. கடவுளுடைய அனுகிரகத்தில பல்வேறு வகையான அற்புதங்களை நிகழ்த்திய பிறகுதாங்க ஜீவ சமாதியும் அடைந்திருக்காரு. பழனியில இருந்து திண்டுக்கல் செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில பழனியில இருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்குதுங்க. கடல் மட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி மூணு மீட்டர் உயரமாக இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகாவுக்கு உட்பட்ட கணக்கன்பட்டி கிராமத்துல அழுக்கு மூட்டை சித்தருடைய சமாதி அமைந்திருக்குதுங்க. இங்க அவருடைய பக்தர்கள் ஆலயம் அமைத்து வழிபட்டு வராங்க. மேலும் இவரை தரிசிக்க தினமும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்துதான் செல்றாங்க. காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரைன்னு காலை ஏழு மணிக்கு சிறப்பு மண்டல பூஜைகள் நடத்தப்படுதுங்க. கணக்கன்பட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா எந்த நேரமுமே பரட்டை தலையுடனும் அதற்கு மேலே ஒரு துண்டை வைத்து தலப்பா கட்டி தான் இருக்கிறாரு.
இவர் பழனியில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களும் சுற்றி வந்திருக்காரு. ஆரம்பத்தில் இவரை கண்டா ஊர் பொதுமக்களும் பார்த்தீங்கன்னா அனைவருமே இவரை ஒரு பைத்தியன்னு கல்லால் அடித்து விரட்டியிருக்காங்க. இவர் அழுக்கு மூட்டையில கையில வைத்து சுற்றி திரிவதால இவரை பழனி சுற்று வட்டார மக்கள் பார்த்தீங்கன்னா அனைவருமே இவரை அழுக்கு மூட்டை சாமின்னு தான் அழைத்திருக்காங்க. பழனியில மட்டும் இரண்டு பெரிய மலைகள் இருக்குதுங்க. அதில் ஒன்று பழனி முருகன் கோவில், மற்றொன்று தாங்க இடும்பன் மலை. இவர் இந்த இடும்பன் கோவில தான் பல வருடங்கள் வாழ்ந்து வந்திருக்காரு. பிறகு பழனி மலைக்கு அருகில் இருக்கக்கூடிய கணக்கன்பட்டி என்ற ஊரில் சுற்றி வந்து திரிந்திருக்காரு. அப்பொழுது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மரத்தடியில் அமர்ந்திருந்த போது அந்த வழியே சென்ற ஒரு கார் ஒன்றை வழிமறைத்து நிறுத்தியிருக்காரு. அந்த காரின் உள்ளே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகள் தன்னுடைய மகனுக்காக வாய் பேச முடியாமல் இருந்ததால அவர்கள் பழனிமலை முருகனை தரிசனம் செய்ய சென்று கொண்டிருந்திருக்காங்க. அவர்களை கணக்கன்பட்டி சித்தர் தாங்க கார்ல இருந்து இறங்க சொல்லியிருக்காரு. அந்த தம்பதியர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியாம இருந்திருக்காங்களாம். பிறகு கார்ல இருந்து இறங்கி வந்த பெண்மணி இடம் கணக்கன்பட்டி சித்தர் பார்த்தீங்கன்னா எதிர இருக்கக்கூடிய கடையில போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வான்னு கூறியிருக்காரு. அந்த பெண்மணிக்கு வேறு வழி இல்லைங்க. ரோட்டிற்கு எதிரே இருக்கக்கூடிய ஒரு கடையில போய் பிரியாணி வாங்கி கொண்டு வந்தா. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி அவர் குடும்பம் பார்த்தீங்கன்னா ஒரு சுத்த சைவமாக இருந்திருக்கு. அந்த பெண்மணிக்கு பிரியாணி சுவை பிடிக்காம மூக்கை பிடித்து கொண்டு தான் பிரியாணி வாங்கி வந்திருக்கா. பிரியாணி வாங்கி வந்த பிறகு கணக்கன்பட்டி சித்தர் இந்த பிரியாணி உன்னுடைய மகனுக்கு குடுன்னு கூறினார். அந்த பெண்மணி தடுமாற்றத்துடன் வாங்கி வந்த சாப்பாட்டை பிரித்து பார்த்தபோது ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்திருக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி வாங்கி வந்தது பிரியாணி, ஆனால் அந்த பட்டணத்தில் இருந்தது சாம்பார் சாதம் தாங்க. இதனை பார்த்து ஆச்சரியமடைந்த அந்த பெண்மணி அவருடைய குடும்பத்தில் இருந்த அனைவருமே பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டி சித்தரின் காலை விழுந்து வணங்கி விட்டு பழனியை நோக்கி சென்றிருக்காங்க. அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா சென்று கொண்டிருந்த போது இவர்களை நோக்கி ஒரு லாரி ஒன்று வேகமாக வந்திருக்குதுங்க. அதனை பார்த்த அந்த சிறுவனுமே அம்மா வண்டி வருதுன்னு கத்த தொடங்கினான். இதுவரை அந்த சிறுவன் பார்த்தீங்கன்னா அம்மா வண்டி வருதுன்னு கேட்டதையும் வாய் பேசாம இருந்து அந்த பெண்மணி அந்த சிறுவனுடைய வாய் பேசுவதைக் கண்டு மிகவுமே மன மகிழ்ந்து அடைந்திருக்கா. இவர்கள் முருகனை தரிசிக்காம மீண்டுமே திரும்பி வந்து அந்த கணக்கன்பட்டி சித்தரை வணங்கி சென்றிருக்காங்க. இதன் பிறகுதாங்க கணக்கன்பட்டி சித்தரை கண்ட பிறகு ஏராளமான நன்மைகள் நடந்தன எண்ணற்ற மக்கள் கூறி வராங்க. சிறுவனிடம் இதை சற்று எதிர்பாராத அந்த பெண்மணியும் பார்த்தீங்கன்னா சாமியின் மகிமை கண்டு மன மகிழ்ந்து கண்ணீர் வடித்திருக்கா. இருக்கும் திசை நோக்கி வணங்கியிருக்காங்க. இவ்வாறாக பலருடைய கர்ம வினைகளை தீர்த்து அவர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மாற்றி அமைத்தர்தான் இந்த கணக்கன்பட்டி சித்தருங்க. இவருடைய யார் சென்றாலும் போய் அந்த கல் எடு, இங்கே அங்கே போடு, இங்கே போடுது, இங்கே கட்டுன்னு தான் சொல்வாரா. இதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஒருவர் நிலம் வாங்க இவரிடம் உத்தரவு கேட்கும்போது கிழக்கு போய் வடக்கு பாருன்னு சூட்சமாக கூறிக்காரு மூட்டை சாமியுமே. உத்தரவு கேட்க வந்தவர் இரண்டு நிலம் பார்த்துருக்காருங்க. இதில் ஒன்று வடக்கில் இருந்திருக்கு, அதன்படி கிழக்கு பார்த்து இருந்திருக்கு. கிழக்கு போய் வடக்கு போன்னு பார்த்தீங்கன்னா சுவாமி இதை தான் சூட்சமாக கூறியிருக்காரு. அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சியும் அடைந்திருக்காருங்க. இவரினுடைய ஜீவ சமாதிக்கு சென்றால் நிச்சயம் மாற்றம் உண்டாகும்னு இவருடைய ஜீவ சமாதியில ஒரு நல்ல அதிர்வலைகள் நன்றாக உணர்வுங்க. பழனி பேருந்து நிறுத்தல இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. பஸ் வசதியும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக தாங்க கணக்கன்பட்டி சித்தருடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு. பழனினாலே நம் நினைவுக்கு வருவது அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகப்பெருமானுடைய கோவில் மட்டும்தான். இந்த கோவிலுக்கு அருகில தாங்க கணக்கன்பட்டி சித்தருடைய ஆலயமும் அமைஞ்சிருக்கு. தற்போது அது மட்டும் இல்லைங்க, கணக்கன்பட்டி சித்தருடைய ஜீவசமாதியை பார்க்க மாதந்தோறும் பங்கு படை எடுத்து வண்ணமே இருக்காங்க. யார் அந்த கணக்கன்பட்டி சித்தர்னு தெரிஞ்சுக்கலாம். காளிமுத்து என்ற பழனிசாமி தாங்க கணக்கன்பட்டி சித்தர்னு அழைக்கிறோம். இவருடைய ஊர் பார்த்தீங்கன்னா பழனி தாங்க. பழனியில இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்க கணக்கன்பட்டி ஊர்ல வாழ்ந்திருக்காரு. எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தி வந்திருக்காருங்க. இவரை பார்த்தீங்கன்னா பொது வாழ்வில் நாட்டம் கொண்டு இருந்திருக்காரு. எந்நேரமும் முருகப்பெருமான் அவருடைய பெருமைகளை கூறும் கதைகளையே அனைவரிடம் கூறியும் அனுதினமும் கடவுளுக்காக பணியாற்றி வந்திருக்காரு. பச்சை நிறம் கொண்ட உடைகளை மட்டுமே விரும்பி அணிந்திருக்காரு. அவருடைய கையில ஒரு அழுக்கு மூட்டை எப்போதும் சுமந்து கொண்டே தான் திரிவாராங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சித்திரைக்கான ஒரு சில பக்தர்கள் மட்டுமே வந்து கொண்டிருந்திருக்காங்க. அவர்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறவே பார்த்தீங்கன்னா அவரின் புகழ் நாடு முழுவதும் பரவ தொடங்கி தற்போது ஒரு நாளைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்திற்கு மேல் தரிசித்து செல்றாங்க. எந்நேரமும் அழுக்கு நிறைந்த சட்டைன்னு குளிக்காத உருவத்தை கொண்டவர் தான் இந்த பழனிசாமி மூட்டை சுவாமிகளும். பச்சை நிற அழுக்கு சட்டை அதற்கு நிறைந்த முட்டையை வைத்து கொண்டு பழனி முதல் கணக்கன்பட்டி வரை சுற்றி திரிந்திருக்காரு. இவர் வாழ்ந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறு நபர்கள் இவர் பைத்தியம், சிலரோ இவர் சித்தரின் அவதார வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய கடவுள்னு அவரை வணங்கி வழிபட்டு வந்திருக்காங்க. ஆரம்ப கால சித்தரின் அற்புதத்தை கண்டு பலர் அவருக்கு புதிய உடைகள், உண்ண உணவு வாங்கின்னு பலர் பேர் கொடுத்திருக்காங்க.
இதனை விரும்பாத சித்தர் அவர்களை அடித்து துரத்த ஆரம்பித்திருக்காரு. சித்தரின் ஆலயத்திற்கு சென்றாலே ஒரு விதமான புதிய உணர்வுடன் கூடிய அதிர்வலைகளை நீங்க உணர முடியுங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒரு நபர் தன் மனதில் ஒன்று நினைத்து கொண்டு சித்தரை இருக்கும் இடம் வழியாக எதற்கு நடந்து வந்திருக்காரு. அப்போது அவரிடம் சித்தர் கிழக்கு போய் வடக்கு போன்னு தெரிவித்திருக்காரு. இவர் ஏதோ சொல்றாருன்னு அதனை கண்டு கொள்ளாம அந்த நபரும் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எதிர்ச்சியாக அவருடைய ஊரிலிருந்து கிழக்கு பக்கமாக சென்றுதாங்க. பின்னர் வடக்கு பக்கம் உள்ள ஊருக்கு சென்றிருக்காரா. அப்போதுதான் அங்கு ஒரு இடம் வாங்கி இருந்திருக்காரு. தற்போது அந்த இடத்துல அவருடைய வாழ்க்கை மிகவும் செல்வம் நிறைந்த வளர்ச்சி பெற்று வாழ்றாரு. சித்தரின் வார்த்தைகளை உணர்ந்த அவர் உடனே சித்தரை வந்து பார்த்துட்டு ஆசையும் பெற்று சென்றிருக்காரு. இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். அதனால மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.